நாம் இயேசு ராஜனின் யோசனையை கேட்டால் இப்பாருலகையும் ஆளலாம், பரலோகத்திலும் வாழலாம். நாம் இயேசு ராஜனின் யோசனையை கேட்டால் இப்பாருலகையும் ஆளலாம், பரலோகத்திலும் வாழலாம். இயேசு ராஜனின் மலைப்பொழிவில் மயங்கினார் மகாத்மா காந்தி. இயேசு ராஜனின் மலைப்பொழிவில் மயங்கினார் மகாத்மா காந்தி. காந்தியின் மனதிற்கு தந்தது மலைப்பொழிவு சாந்தி. காந்தி இயேசுவிடமிருந்து அகிம்சை வழியை கற்றுக்கொண்டார். காந்தி இயேசுவிடமிருந்து அகிம்சை வழியை கற்றுக்கொண்டார். இயேசுவின் ஆசியால் அவர் சுபாஷ் சந்திர போஸிடமிருந்து மகாத்மா என்ற பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார். காந்தி இயேசுவிடமிருந்து அகிம்சை வழியை கற்றுக்கொண்டார். இயேசுவின் ஆசியால் அவர் சுபாஷ் சந்திர போஸிடமிருந்து மகாத்மா என்ற பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார். காந்திக்கு மனசாந்தியை தந்தது இயேசுவின் யோசனை. காந்திக்கு மனசாந்தியை தந்தது இயேசுவின் யோசனை. இயேசுவின் யோசனையில் இருப்பது வானகத்திலுள்ள ஞான வாசனை. இயேசுவின் யோசனையில் இருக்கிறது கடவுளின் ஆசி. இயேசுவின் யோசனையில் இருக்கிறது கடவுளின் ஆசி. என் மனமே இயேசுவின் யோசனையில் கருணை இருக்கிறது யோசி. இயேசுவின் மலைப்பொழிவை கேட்டு மலையும் மலைத்து போனது. இயேசுவின் மலைப்பொழிவு கேட்டு மலையும் மலைத்து போனது. அவரின் ஆசி கல்வாரி மலையிலும் நிலைத்து போனது. இயேசுவின் மலைப்பொழிவை கேட்டு மலையும் மலைத்து போனது. அவரின் ஆசி கல்வாரி மலையிலும் நிலைத்து போனது. இயேசுவின் குட்டி கதைகளும் கருணையோடு கட்டி அணைக்கிறது நம்மை. இயேசுவின் குட்டி கதைகளும் கருணையோடு கட்டி அழைக்கிறது நன்மை. அவர் சொன்ன கதையிலும் அவரின் சதை இருக்கிறது உண்மை. இயேசுவின் குட்டி கதைகளும் கருணையோடு கட்டி அணைக்கிறது நம்மை. அவர் சொன்ன கதையிலும் அவரின் சதை இருக்கிறது உண்மை. நமக்கு வரும் சோதனையை வெல்ல நமக்கு உதவுகிறது இயேசுவின் போதனை. நமக்கு வரும் சோதனையை வெல்ல நமக்கு உதவுகிறது இயேசுவின் போதனை. இயேசுவின் போதனையை படித்தால் நம்ம பறந்து போகிறது நம் மனதில் உள்ள வேதனை. நமக்கு வரும் சோதனை வெல்ல நமக்கு உதவுகிறது இயேசுவின் போதனை. இயேசுவின் போதனையை படித்தாலே பறந்து போகிறது நம் மனதிலுள்ள வேதனை. இயேசுவின் போதனை அதிகாரத்தோடு இருந்தாலும் அதில் பாவத்திற்கு பரிகாரமும் இருக்கிறது. இயேசுவின் போதனை அதிகாரத்தோடு இருந்தாலும் அதில் நம் பாவத்திற்கு பரிகாரமும் இருந்தது. நம் பாவம் போக்கும் பரிகாரம் இருந்தது.
இயேசுராஜன் தன் யோசனையை இலவசமாக தந்தார். இயேசுராஜன் தன் யோசனை இலவசமாக தந்தார். அதை கேட்டு பரவசமானவர்கள் அதில் இருக்கும் அதிசயத்தை கண்டார். இயேசுராஜன் தன் யோசனை இலவசமாக தந்தார். அதை கேட்டு பரவசமானவர்கள் அதில் இருக்கும் அதிசயத்தை கண்டார். பாவிகளுக்கும் பரிவு காட்டும் இயேசு தீய ஆவிகளுக்கும் கருணை காட்டுகிறார். பாவிகளுக்கு பரிவு காட்டும் இயேசு தீய ஆவிகளுக்கும் கருணை காட்டுகிறார். நன்றி மறந்த தீய ஆவிகளை பன்றி கூட்டத்திற்கு விட்டு கடலுக்கு ஓட்டுகிறார். பாவிகளுக்கு பரிவு காட்டும் இயேசு தீய ஆவிகளுக்கும் கருணை காட்டுகிறார். நன்றி மறந்த தீய ஆவிகளை பன்றி கூட்டத்திற்குள் விட்டு கடலுக்குள் ஓட்டுகிறார். ஒளியான இறைமகனுக்கு யாரையும் பழிவாங்க தெரியாது. ஒளியான இறைமகனுக்கு யாரையும் பழிவாங்க தெரியாது. இது பறவை நாகத்திற்கு ஒருபோதும் புரியாது. ஒளியான இறைமகனுக்கு யாரையும் பழிவாங்க தெரியாது. இது பறவை நாகத்திற்கு ஒருபோதும் புரியாது.